Hello friends, welcome to Travel in Home. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நம்ம இன்னைக்கு ஒரு அருமையான அந்தோனியார் சாங் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரமோஷன் வீடியோ பார்த்துட்டு வந்துருவோமா? This video is sponsored by Buymote Shopping app. இந்த ஆப் பிளே ஸ்டோர்ல அவைலபிளா இருக்கு. இந்த ஆப்ல நம்ம அன்றாட யூஸ் பண்ற வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்கும். Aashirvaad atta, Sun oil, Aachi masala, shampoo, Maggi, bread, Boost, Horlicks, இதை மாதிரி இன்னும் நிறைய திங்ஸ் எல்லாம் இருக்கு. இப்போ ஆஃபரும் கூட போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க.
நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ, துன்பங்களோ துயரங்களோ சோதனையோ வேதனையோ, பதுவை புனிதர் பரிந்துரைப்பார், எல்லாம் வல்லவர் நடத்தி வைப்பார். பதுவை புனிதர் பரிந்துரைப்பார், எல்லாம் வல்லவர் நடத்தி வைப்பார். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். மனச்சுமையோ பாரங்களோ, உடற்பிணியோ ஊனங்களோ, மனச்சுமையோ பாரங்களோ, உடற்பிணியோ ஊனங்களோ, பதுவை புனிதர் பரிந்துரைப்பார், எல்லாம் வல்லவர் நலம் தருவார். பதுவை புனிதர் பரிந்துரைப்பார், எல்லாம் வல்லவர் நலம் தருவார். நம்புங்கள் ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள் ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். வறியவரோ சிறியவரோ முதியோரோ இளையோரோ, வறியவரோ சிறியவரோ முதியோரோ இளையோரோ, பதுவை புனிதர் பரிந்துரைப்பார், எல்லாம் வல்லவர் அணைத்துக் கொள்வார். பதுவை புனிதர் பரிந்துரைப்பார், எல்லாம் வல்லவர் அணைத்துக் கொள்வார். நம்புங்கள் ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள் ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள் ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள் ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.